எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்கு இந்த படத்தோட பேர் ஹீரோன்னு தெரியும். இது ஒரு சூப்பர் ஹீரோவை பற்றினும் தெரியும். ஆனால் உங்களுக்கு தெரியாதது என்னென்னா, இந்த படத்துக்கு பின்னாடி ஆக்சுவலாக ஒரு ஹீரோ இல்லை, ஆக்சுவலாக 4 சூப்பர் ஹீரோஸ் இருக்காங்க. அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 4 பேரில் ஒருத்தர் கூட இல்லாமல் இருந்தால் இந்த ஃபிலிம் இவ்வளோ அழகாக வந்திருக்காது. So I need to thank these 4 super heroes right now. முதல் ஹீரோ இந்த படத்தோட டைரக்டர் மித்ரன் சார். சார், உங்களுக்கு நான் உங்களுக்கு எப்படி thanks சொல்கிறதுனே தெரியல. But I most thankful for being an actor at a time when someone like you is making films. According to me, how do I say this? சினிமாவில் சக்ஸஸ்ங்கிறது பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸில் மட்டும் இல்லை, பட் யாரோட எந்த நேரத்தில் எந்த ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணுறோங்கிற ஒரு லக்கில் கூட இருக்குது. And I'm so so grateful to have been and so so lucky to have been working in this film with you. Thank you for everything. அப்புறம் அடுத்த hero George sir. Hi sir. Sir, எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, ஒரு படத்தோட, ஐ மீன் ஒரு கிரேட் கேமராமேனோட வேல்யூவை கரெக்டாக புரிஞ்சவங்க 2 பேர் மட்டும்தான். ஒன்று டைரக்டர், இன்னொன்று heroine. Thank you so much sir. நீங்கள் என்ன உங்கள் லென்ஸால் பார்த்த விதத்தை நான் எல்லாரும் பார்க்கணுன்னு ஆவலாக காத்துட்ருக்கேன். So I am really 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 grateful that I got this chance to work with you. இந்த படத்தோட third hero obviously is Yuvan sir. Sir, நீங்கள் ஒரு ஜீனியஸ். ஆர்ஆரில் நீங்கள் வேறு level genius. And as a ஃபேனாக நான் சொல்கிறேன், I can't wait for people to see what you've come up with, because with everything that I've seen so far, I've just got goosebumps. So I'm really, really excited. And last but not least in any way, இந்த படத்தோட ஃபோர்த் ஹீரோ ஆப்வியஸ்லி நம்ம எஸ்கே தான். How to say this? நான் எப்போலேருந்து ஒரு எஸ்கே ஃபேன் ஆக்சுவலி. அண்ட் இந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டியே என்னென்னா, உங்களுக்கு பிடிச்ச எஸ்கே தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் ஒரு புதிய இது வரைக்கும் பார்க்காத ஒரு ட்விஸ்டோட சேர்த்து பார்ப்பீங்க.
SK, நான் உங்ககிட்ட இருந்து வேலை செஞ்சது கம்மி, சிரித்ததும் கற்றுக்கிட்டதும் தான் அதிகம். Thank you so much for that. Of course, எல்லா சூப்பர் ஹீரோ குரூப்புக்கும் ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் சிஸ்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் இந்த படத்தில் அது வந்து எங்கள் ப்ரொடியூசர்ஸ் தான். சார், என் மேலே அண்ட் ஆல்சோ இந்த படத்து மேலே நீங்கள் காட்டின நம்பிக்கைக்கு ரொம்ப ரொம்ப thanks. This was by far one of the best experiences I've had working with the producer. It's been amazing, and I really hope I get to work with you guys again. And இது மாதிரி இந்த படத்தில் வேறு வேறு ரூபங்களில் நிறைய பேர், இன்னும் நிறைய பேர் சப்போர்ட் சிஸ்டமாக இருக்காங்க, இருந்திருக்காங்க. Especially the AD team, every department actually. And அவங்களுக்காகவும் ஆக்சுவலி எங்கள் எல்லாருக்காகவும் நான் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நாங்கள் எடுத்த படம் ஒரு நல்ல படம், முக்கியமாக ஒரு வித்தியாசமான படம்னு நான் நம்புகிறேன். இது செல்ஃபோனில் பார்க்காம உங்கள் குடும்பத்தோட ப்ளீஸ் தியேட்டர்ஸில் போய் பாருங்கள். மோஸ்ட்லி because இது செல்ஃபோனில் பார்க்க வேண்டிய படம் இல்லை. And I think we've all forgotten the joy of going and experiencing a film in a theatre with everybody you love. This is one such film. So please, December 20th, theaters போய் பாருங்க. Thank you.